அனைவருக்கும் வணக்கம். பாயும் புலியாய் மாறி அடித்து தூக்கிய விஜய், ஆர்ப்பரித்த மக்கள், சரியான பாதை, சாதுரியமான செயல், இதை இதைத்தான் எதிர்பார்த்தார்கள் விஜயிடமிருந்து தமிழக மக்கள். வெட்டி பேச்சு இனி இல்லை விஜய்க்கு, வட்டி போட்டு கொடுக்க விஜய் ரெடி. வசைப்பாடியவர்களே ஓடிவிடுங்கள், வசைப்பாடியவர்களே ஓடிவிடுங்கள், எல்லாம் இனி விஜய் வசம். விஸ்வரூபம் எடுத்த விஜயின் நரம்புகள். என்னடா இவ ஏதோ பேசிட்டு போறான்னு பார்க்குறீங்களா? என்னங்க, நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும், எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் இந்த விஷயத்த பேசணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டில் பரந்தூருங்கிற கிராமத்தை சுற்றி உள்ள பகுதிகளிலேருந்து நிலத்தெல்லாம் கையகப்படுத்தி விமான நிலையம் அமைக்க போகிறாங்களே, அதை பற்றி இப்போ கொஞ்சம் விரிவாக பேசுவோம். பேசலாமா?
இந்த நேரத்தில் அந்த பகுதி மக்கள் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு விமான நிலையம் இங்கே கட்டக்கூடாது, இங்கே வரக்கூடாது, எங்களுடைய விளைநிலங்கள் இங்கே தான் இருக்குது, எங்களுடைய சொந்த பந்தங்கள் இங்கே தான் இருக்குது, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள்லாம் இங்கே தான் இருக்குது, இந்த இடத்த விட்டுட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போக முடியாது, வேறு இடத்துல போய் எங்களாட்ட எங்களால் எங்களால் ஜீவன் பண்ண முடியாது, எங்களால் வாழ முடியாது, அதனால் எங்களுக்கு இந்த இடமே வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமாக போராடிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல அரசியல் கட்சியெலாம் பேசுகிறாங்க போகிறாங்களே வழிய ஒரு போராட்டமாக நடத்தி அந்த பகுதி பகுதியை சுற்றியுள்ள மக்களுக்கு ஆதரவாக யாரும் பெருசாக ஒன்றும் குரல் கொடுக்கல. இந்த நேரத்தில் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து அந்த பகுதி மக்கள் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு மிகப்பெரிய போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த போராட்டத்தை, விஜயோட இந்த போராட்டத்தை உலகமே பக்காவாக பார்த்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த நேரத்தில் அவர் விஜய்க்கு பாராட்டுங்கிறத விட அவர் எடுத்த செயல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம முக்கியமாக அதை வந்து பாராட்டி தாங்க ஆகணும். ஏன்னா எல்லாமே வந்து பேச்சு வாக்கில் ஒரு ஒரு செயல் வாக்கில் அப்படியே சொல்லிட்டு போகிறாங்க. அந்த பகுதி மக்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு விமான நிலையம் கட்டக்கூடாது போடக்கூடாதுன்னு ஏதோ செய்தியாக தான் விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் மிகப்பெரிய போராட்டமாக கையில் எடுத்து இன்னைக்கு விஜய் அதை செஞ்சு முடிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கு வந்து நான் நம்ம வந்து பாராட்டை தெரிவிச்சு தான் ஆகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இப்போ நம்ம ஒன்று வாழ்ந்துட்டுருக்கோம், இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இந்த ஊரில் இந்த இடத்துல நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்போ பக் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு போகிறதுக்கே, அதாவது சொந்தங்களை விட்டுட்டு போகிறதுக்கே நம்ம நம்மள்ட்ட முடியாது. ஏதோ ஒரு நாள் வெளியூர் போனாலும் சரி, எப்படா நம்ம ஊருக்கு போவோம், நம்ம ஜனங்களை பார்ப்போம் அப்படின்னு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு கிராமத்தையே எல்லாமே இந்த இடத்துலேருந்து புலம்பெயர்ந்து வேற இடத்துல கொண்டு வைக்கும்போது அவங்களுடைய மனசு எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு செவுரு விழுந்தாவே வந்து அடாடா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கட்டின செவுரு விழுந்து போச்சு, இப்போ என்ன அழ அழகாக இருந்த இப்போ இந்த மாதிரி போயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ளேயே மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டு தான் உழைச்சி ச கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீட்டை இடிச்சிட்டு ஒரு நம்மளையும் அப்புறப்படுத்திட்டு இதெல்லாம் செய்ய போகிறாங்களே, விமான நிலையத்தை கொண்டு வர போகிறாங்களே அப்படின்னு நினச்சி அந்த பகுதி மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்லேயும் அந்த மக்கள் எப்படி பரிதவிச்சிருப்பாங்க. அந்த குழந்தைங்களை இனிமேல் கொண்டு ஒரு இடத்துல சேர்க்கணும், படிக்க வைக்கணும், அப்புறம் இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எவ்வளவோ இருக்குது. நம்ம வேணால் சாதாரணமாக சொல்லிக்கலாம், அந்த அதோட வழி வந்து அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம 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 வந்து சாதாரணமாக சொ சொல்லுவோம், ஏன்னா அந்த வழி நமக்கு வரும்போது தான் தெரியும், மிகப்பெரிய இது. அதனால வந்து வேறு ஏதாவது அரசு ஐடியா பண்ணலாம், ஆலோசனை பண்ணலாம், எதாவது செய்யலாம். ஏன்னா ரொம்ப காலமாக போராடிட்டு அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா மக்க முதல்ல வந்து மக்களோட இதுதான் நமக்கு முக்கியம். அப்படிங்கும்போது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பையன் தன்னோட அந்த கிராமத்தை விட்டு போக அப்புறப்படுத்த போகிறாங்களே, நம்மெல்லாம் தூரம் அனுப்ப போகிறாங்களே அப்படிங்கிற கவலையில் அந்த பகுதி மா ஒரு சின்ன பையன் வந்து வீடியோவை பதிவிட்டு போட்டிருக்காப்புல, சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்காப்புல. இதை வந்து விஜய் அவர்கள் பார்த்துருக்காப்புல. அவர் மனசு கஷ்டப்பட்டு போ கஷ்டப்பட்டு போய் ஏதோ அவர் மனசு செஞ்சிடுச்சு, அதனால தான் நான் அந்த நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவ்வளோ நாளாக போராடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து விஜய் கிட்ட போய் யாரும் சேர்க்கல சேர்க்கலன்னு தான் நினைக்கிறேன். அதனால் இப்போயாவது ஏதோ அந்த பையன் சின்ன பையன் மூலயமா அது சேர்ந்துருக்கு சேர்த்துருக்காங்க. அது இந்த விஷயத்த விஜய் கிட்ட கொண்டு போன அந்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய பாராட்டுதல்கள். ஓகே, இப்போ என்னன்னு கேட்டால், இப்போ வந்து அங்கே திரும்பி விமான நிலையம் அமைக்கிறாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பகுதி மக்களோட நிலைமையை வந்து அரசும் சரி மற்ற பொதுநல அபிமானிகளும் நினச்சி பார்க்கணும். இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுத்துட்டு மற்ற விஷயத்த பண்ணுனா நல்லாயிருக்கும். இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மக்கள் வாழ்கிற அந்த இடத்த விட்டுட்டு வேற ஏதாவது இடத்த, அதாவது என்னென்னா எந்த ஒரு பொதுமக்களையும் பாதிக்காத இடத்துல கொண்டு அந்த விமான நிலையத்தை அமைச்சா நல்லதுன்னு தான் தோணுது. இந்த நேரத்தில் இந்த விஷயத்த விஜய் கையில் எடுத்து போராடி மிகப்பெரிய உலகத்தையே உலக மக்களையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. அதனால நல்லதொரு போராட்டத்தை, நியாயமான ஒரு விஷயத்தை தமிழக மக்களுக்காக கையில் எடுத்து போராடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு Sozhan Pallikoodam யூடியூப் சேனல் சார்பாக அன்பு கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வளவுதான் அந்த மக்களை அகற்றிட்டு அவங்களுக்கு தேவையான பண வசதிகள், வீடு வசதிகள், நில வசதிகள் எல்லாம் வேற இடத்துல செஞ்சு கொடுத்தாலும் அதெல்லாம் ஏன் தெரியுமா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க? உண்மைக்கேங்க உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அந்த கிராமத்தில் பல ஆண்டுகளாக, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அவங்க மு முன்னோர்களாக இருந்திருப்பாங்க. இப்போ இருக்கிற சந்ததியினர்கள்லாம் எவ்வளவு திருவிழாக்கள், எவ்வளவு பொங்கல் பண்டிகைகள், எவ்வளவு தீபாவளி பண்டிகைகள், மற்ற நல்ல கெட்டது விஷயங்கள்லாம் பார்த்துருப்பாங்க, ஒன்றா சேர்ந்து அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ள என்னதான் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், ஆனால் ஒரு திருவிழாங்கும் போதும் ஒரு பண்டிகைங்கும் போதும் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி கொண்டாடி இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சி இங்கே வேற இடத்துல கிடைக்காது. இங்கே கிடைச்ச அந்த மகிழ்ச்சி என்னதான் ஒத்துமையா எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து வேற இடத்துல கொண்டு வச்சாலும் அந்த ஒரு அற்புதமான தருணங்கள், மகிழ்ச்சிகரமான இன்பங்கள்ங்கிறது அந்த இடத்துல கிடைக்காது. அதனால தான் அவங்க வந்து எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அதே சமயத்தில் இது வரைக்கும் உயிருக்கு உயிராக உயிரோட்டமாக இருந்த தங்களோட விளைநிலங்களை அவங்க விட்டுட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்க நிலங்களுங்கிறது தான் அவங்களுக்கு உயிர். அப்படிங்கும்போது இதுதான் காரணமே தவிர அவங்க என்ன விமான நிலையம் அமைக்க வேண்டாம்னு சொல்லல, வேற ஏதாவது ஒரு சூஸ் பண்ணுங்க, எங்கள் இடத்த கேட்காதீங்க, வேற ஏதாவது இடத்த கேட்டுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் விமான நிலையம் அமைக்கணுங்கிறது நியாயமான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த பகுதி மக்கள் வாழ்வாதாரங்கள் அவங்கள புலம்பெயர வச்சுட்டு வேண்டாங்கிறது தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் விஜய் இப்போ கையில் எடுத்து போராடி இருக்காரு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாழ்வாதாரங்களையும் பண வசதிகளையும் இருக்கிறது வீடையும் அரசு செஞ்சு தரதா சொல்லுது வேற இடத்துல. இருந்தாலும் அவங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. என்னதான் காசு கொடுத்தாலும் அவங்க வாழ்ந்த இடத்துல இருந்த சந்தோஷம், இருந்த நிம்மதி, இருந்த கலகலப்பு, இருந்த உறவுகள் இதெல்லாம் வந்து இன்னொரு இடத்துல போயிட்டு சத்தியமாக கிடைக்காது. உண்மைக்கே அவங்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை அந்த இன்பகரமான மகிழ்ச்சிகரமான எல்லாருடையும் சந்தோஷமான கலந்த வாழ்ந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள ஒட்டுமொத்தமாக வேற இடத்துல கொண்டு வச்சுட்டாலும் இங்கே கிடைச்ச சந்தோஷம், இங்கே இருந்த நிம்மதி, அந்த கிராம மக்களுக்கு இருந்த அந்த சந்தோஷம் வேற இடத்துல வந்து சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் வந்து அவங்க வந்து ரொம்ப நாளாகவே கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதனால் எந்த நிவாரணம் கொடுத்தாலும் அது அவங்களுக்கு எந்த வகையிலும் ஈடு செய்யாது. அதனால் அரசும் சரி, மற்ற மற்ற துறையும் சரி, கொஞ்சம் யோசித்து அந்த பகுதி மக்களுக்கு அவங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இருக்கிற இடத்துலயே கொடுங்க. அதுதான் இப்போ தேவையான விஷயம். இந்த நேரத்தில் இன்னொன்னையும் சொல்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டால், பல கட்சி அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து பொறாமையாக இருக்கும். என்னடா அது, விஜய் ஒரு அற்புதமான ஒரு போராட்டத்தை சூப்பராக பண்ணி முடிச்சிட்டாரு, இது ஏன் நமக்கு தோணாமல் போணுச்சு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நூறு சதவீதம் நிறைய வாய்ப்பு உண்டு. ஆனால் வெளியில சொல்ல மாட்டாங்க, சத்தியமாக வெளியில சொல்ல மாட்டாங்க. விஜய் இந்த போராட்டம் நடத்திருக்கிறது வந்து பல பேருக்கு அவரை வந்து புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் புகழ்ந்து பேசினாலும் உள்ளுக்குள்ள சில பேருக்கு, நல்லா கேட்டுங்க, உள்ளுக்குள்ள சில பேருக்கு அந்த பொறாமையும் வருத்தமும் இருக்க தான் செய்யுங்க இருக்கும் செய்யுங்கிறது தான் இருக்குங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகேங்களா? இதில் வந்து ஏன்னா எனக்கு தோணுச்சு, ஏன்னா இப்படி ஒரு போராட்டத்தை விஜய் நடத்திருக்காருங்கும் போது யாருக்கா இருந்தாலும் இருக்க தான் செய்யும். ஏன்னா துணிஞ்சு எடுத்திருக்காருங்க, துணிஞ்சு எடுத்திருக்காரு, அற்புதமான ஒரு போராட்டத்தை பண்ணி முடிச்சிருக்காரு. இதில் வந்து அவருக்கு வெற்றி கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் வேற பிரச்சனை. ஆனால் வெற்றி கிடைக்கணுங்கிறது தான் எல்லோருடைய எண்ணமும். அதனால் இதை வந்து அரசும் சரி, அனைத்து துறையும் சரி, நல்லபடியாக யோசித்து நல்ல முடிவை எடுப்பாங்கன்னு நாம் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.